நீங்க எல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி மயிரவா புடுங்க போறீங்க.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
என்ன மாதிரி துபாய்க்கு போனோமா, ஒரு மூணு வருஷம் இருந்தோமா, அங்க இருந்து இங்க வந்தோமா, செண்ட் அடிச்சோமா, செட்டில் ஆனோமா, நாலு குட்டிய பார்த்து கண்ணடிச்சமான்னு இல்லாம இன்னும் உங்க அப்பா ஈசாக்கு மாதிரியே தெரியுது.
Okay, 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 okay. Okay. Okay, okay. Okay. Okay.
Come on and dance now.
Okay. Okay, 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 okay.
Yaşasın, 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 yaşasın. Come on and dance now.
Okay, okay, okay. Okay, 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 okay,
Yaşasın.
என்னண்ணே? அண்ணே, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ஓவரா தண்ணி அடிச்சீங்களே, என்னாச்சு உங்களுக்கு?
டேய், இந்த வேலு பிள்ளை நம்மளும் எத்தனை வருஷமாடா தாயா புள்ளையா பழகிருக்கோம். இது வரைக்கும் அவன் மிலிட்டரியில அந்த விஷயத்தை நம்மகிட்ட சொல்லியிருக்கானடா. அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
ஐயோ, அதுக்கே என்ன நடிக்கிறீங்க? வேணுமே கேட்க வேண்டியதானே?
கேக்குறேன்டா, கேக்குறேன். தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் பிடிக்கிறேன்.
அண்ணே, பஸ் வந்துருச்சுண்ணே, நிப்பாட்டியா?
போ போ போ, பஸ் நிப்பாட்டி ஏத்தி நான் அசிங்கப்படுத்தாத போ.
அண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க அண்ணே.
ஏய் ஏய், ஓடுற பஸ்ல ஏறாத.
அப்பா, நம்மளுக்கு இடம் இருக்கு.
ம்.
நம்ம என்னைக்கு உட்கார்ந்தோம்?
ஓ, சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா? அம்மா
முழங்கால் சத்தம் தான் உட்காருவான். தெரியுதா தெரியுதா? நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்த, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பீங்க.
எங்க போயிட்டு வர்ற?
மொட்டைவோட பழனி மலைக்கு போயிட்டு போடலீங்க.
போட்டியா இல்லையா? அப்ப இது என்ன?
போட்ட போட்ட போட்ட.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க.
என்ன
டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
முன்னாடி நிக்கிறார்ல எங்க அண்ணன் போய் கேளு.
யார் உங்க அண்ணன்?
அந்த கம்பியை பிடிக்காம நிக்கிறாரு, அவர்தான் எங்க அண்ணன்.
யோ சோப் சட்டை, இந்த ரோஸ் பண்ணி டிக்கெட் எடுக்கிறியா?
இங்க வந்தா எடுப்போம்.
ஏன் நீ இங்க வர மாட்டியா?
நாங்க எப்பயுமே ரிபல்ஸ்ல போய் பழக்கமே கிடையாது.
யோ உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு ஏன், அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
ஓஹோ அப்படியா? இப்ப பாரு.
ஒண்ணும் ஆகலையோ? என்னையா வண்டி ஓட்டுற? சொல்லிட்டு பிரேக் போடுறதுல இப்ப யாருக்கு நட்டம்? உன் கண்ணாடி தானே உடைஞ்சு போச்சு. வண்டி ஓட்டுறானா வண்டி? டேய், அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? எங்க அவன்? யாரா அவன்? யாரா கை தட்டினது?
அதானே, யாரா கை தட்டுனது?
போகலாம் ரைட்.
வெளியே
ஆமா, அத்தராத்துல இருந்து அருவாளோட கத்திக்கிட்டு இருக்க, என்ன உன் பிரச்சனை?
என் பொண்டாட்டி ஒருத்தன் தள்ளிட்டு வந்து உள்ள பணம் பாக்குறான், அவளை வெளியே அனுப்பல.
உன் பொண்டாட்டியை இன்னொருத்தன் தள்ளிட்டு வந்துட்டானா? ராஜா, படம் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சுடா. இன்ரோல் வரைக்கும் பொறுத்தீங்கன்னா அவனை கண்டுபிடிச்சு கொண்டு ஒப்படைக்கிறேன். பிரச்சனை இல்லாம கூட்டி போயிடுறாப்பா.
இப்ப நீ அவளை அனுப்பலனா உன்னை இங்கேயே கண்டம் துண்டமா வெட்டி போட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆஹா, இவனை எப்படியாவது சமாதானப்படுத்துவான். எல்லாம் லைட்டா போடல. எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. யாரோ ஒரு பொம்பளை புருஷனுக்கு தெரியாம இன்னொருத்த கூட இங்க படம் பார்க்க வந்திருக்க. ஓ புருஷக்காரு அருவாளோட கேட்ல நிக்கிறா. ஓ மான மரியாதை கிடப்படாததுக்காக ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணி போடுறேன். அந்த கேப்ல அந்த பொம்பளை மட்டும் நேக்க வெளியே ஓடி போயிரு. எல்லாம் லைட் அமத்தலை. எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துங்க எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
வந்தது பூரா அதான் போல இருக்கு.
அங்க பாருங்க, அதுலயே ரெண்டு புருஷன் பொண்டாட்டி உட்கார்ந்திருக்காங்க.
ஆமாடா. டேய் இந்த புறா. ஏம்மா, இவ்வளவு கர்மத்திலீங்க நீங்க ரெண்டு ஜோடியாச்சும் புருஷன் பொண்டாட்டியா வந்து உட்கார்ந்திருக்கீங்க பாத்தீங்களா? அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால ஆளுக்கு ஒரு செயின் பரிசு.
ஏங்க இவர் ஏதோ செயின் தராரா?
ஏம்மா, இத போய் அவரை வாங்கிக்கிற சொல்ற?
அவர்தான் என் புருஷன்.
அப்ப இவரு
அவளோட புருஷன்.
என்ன ஆளை காணா? எஸ்கேப்போ.
பெருசு, நான் போய் ஒரு டீ அடிச்சு வந்துடுறேன்.
உட்கார்றா. எங்கடா உன் ஃப்ரெண்டு?
யோ வருவாயா? அப்படியே போனாலும் ஐநூத்தி ஒண்ணு தானே, போனா போதும் போ.
போனா போகுது ஐநூத்தி ஒரு ரூபாயா?
ஆமா.
இது என்ன?
இது கூட தெரியல. மண்டை மண்டை கொஞ்சம் பேக்.
நடுச்சி எங்க இருக்கு? இதா
கரெக்ட். ஆமா, இதெல்லாம் எதுக்கு கேக்குற நீ?
போனா போகுது, உச்சி மண்டை தானே.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், உயிருடன் கலந்து விட்டேன்.
ரொம்ப குஷியோ?
லவ் ஓகே ஆயிடுச்சுல?
உனக்கு ஓகே ஆயிருச்சு, எனக்கு ஓட்டை ஆயிருச்சு.
எப்படிடா?
தன்னுடைய லவ்வுக்காக ஒரு அப்பாவிய அடமானம் வச்சுட்டு போனமே, அடமானத்துக்கு இருந்தவன் என்ன ஆனாலும் கொஞ்சமாச்சு நினைச்சு பாத்தியாடா? நினைச்சு பாக்குறியா? எப்ப டேய் போற இடத்துல ஒரு பின்பக்க வாசல் இருந்தா அப்படியே புடிங்கிட்டு ஓடிடுறதா? அஞ்சு இஞ்சு உள்ள விட்டு இறக்கிட்டான்டா அந்த ஆசாரி.
I am sorry.
ரீ கிரி எதுக்கு முனையா?
நெஞ்சினில் நிறைந்தால் மூச்சினில் க என்ன?
Best of luck.
Thank you.
தங்கச்சி கொஞ்சம் கடுங்காப்பி போடுமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பார்த்தா டாப் கிளாஸா இருக்க, இப்படி லோ கிளாஸா நடந்துகிட்டு இருக்க? அசிங்கமா உனக்கு?
இந்தா, புடிச்சுக்கோ. நான் என்ன பண்ண?
ஆள் பாதி ஆள பாதிங்கிற காண்டி இப்படி அரை குறையுமா ட்ரெஸ் போட்டு தெரியலாமா? அதுவும் இல்லாம உங்க அக்கா லவ் பண்ற வேலை வீட்டுக்கு தங்கச்சி நீ வரலாமா?
ஒரு காதலன் வீட்டுக்கு வர்றதுக்கு காதலிக்கு உரிமை இல்லையா?
வரலாம், அதுக்கு நீ காதலன் வீட்டுக்கு வந்திருக்கணும். இங்கேயே வந்த.
நான் வேலுவை லவ் பண்றேன்.
பண்ணிக்க. என்னது வேலுவை நீ லவ் பண்றியா? ஆமா, இந்த விஷயம் உங்க அக்காளுக்கு தெரியுமா?
தெரியுமே. சரி, நீயும் லவ் பண்ணிக்கோ சொல்லிட்டா.
அடடா, வெக்கம் கெட்ட குடும்பமா இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா தங்கச்சி வா வா வா. விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
இவ உங்க அண்ணனை லவ் பண்றாளா?
அதான் தெரியுமே.
தெரியுமா? அப்ப உங்க அண்ணன் இவ அக்கால லவ் பண்றது?
ஓ, அதுவும் தெரியுமே.
என்ன எல்லாத்துக்கும் மேமேன்னு இருக்க? எங்க அவன்? டேய் வேலு, கரைச்சல் பண்ற நீ, நான் கரைச்சல் பண்றேன்றியா?
என்னடா என் கரைச்சல்?
ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பென்சில் இருக்கலாம், ரெண்டு பேனா இருக்கலாம், ரெண்டு சைக்கிள் இருக்கலாம். ஆனா ரெண்டு காதலி எவனாச்சும் வச்சுக்கவானா? அதுக்கெல்லாம் ஒரு அல்சர் வேணா.
அல்சரா?
புரியல? கலாச்சாரம்.
அது பேர் கல்ச்சர்.
அது வேணா, அது இருக்கணும். அது இருந்தா தான் மனுஷன்.
ப்ரொசீட் ப்ரொசீட்.
புரட்சி தலைவரா?
அதெல்லாம் உனக்கு புரியாது.
மாமா அக்கா காரி, நீ இங்க தான் தெரியுறியா? அதுக்குள்ள இருந்து உன் தங்கச்சி எங்க தூட்டி விட்டாளா? என்னமோ வேலுவே உன் தங்கச்சி லவ் பண்றாளா, நீ சரின்ட்டியாம?
ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, என்ன பண்றது?
ஆசைப்பட்டா பாப்கார்ன் வாங்கி கொடு, பலூன் வாங்கி கொடு, லவ்வையா விட்டு தருவாங்க.
நான் எங்க விட்டு கொடுத்தேன்? நானும் தானே லவ் பண்றேன்.
வேலு நல்லா கேளு, எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. அது இல்லாத உன்ட்ட ஒர்க் பண்ண நான் தயாரா இல்ல. நான் இன்னியோட விளைவிக்கிறேன், வர்றேன்.
கூப்பிடல.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கவுத்திட்டாங்க.
ஏய், அது கம்பெனி சைக்கிள்.
தொடமாட்டம்ல, நாகரிகம் தெரிஞ்சவங்க. நாண்டுகிட்டு செத்தாலும் சாவமே தவிர நாயம் கிடைக்காததால் நான்.